எங்கள் கிராமத்து பொங்கலும் மஞ்சு விரட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தேன். நல்லாவே இருந்தது. வருஷம் வருஷம் அம்மா வீட்டில் தான் மஞ்சு விரட்டு, அதாவது மாட்டு பொங்கல் கொண்டாடுறது. நாங்கள் மாட்டு பொங்கல் வைக்கிறது இல்லையா, ஏன்னா வருஷம் பூரா வாடகை வீட்டில் தானே இருக்கேன் எங்கே, அதனால அம்மா வீட்டுக்கு தான் வர்றது. போன வருஷம் சிவகங்கையில் இருந்தனால மொ மொதல் நாளே பொங்க வச்சு வந்துட்டோம். இங்கே இப்போ அந்த ஊர்லேயே இருக்கனால உடனே போயிட்டோம். ஒரு ஒரு மணி போல் கிளம்பி போயிட்டேன். அப்போ தான் போய் பல்ல எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ தான் வீடியோ எடுத்தேன். என்ன பொங்க வைக்கிறதெல்லாம் என்னால் எடுக்க முடியல. நம்மளோட ரிலேஷன் யாரோ சொல்லி அம்மா வந்து விலே வீடியோவே எடுக்க விடலை, நீ வேறு பொழப்புல உனக்கு இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறியா, எல்லாரும் கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்ட்டாங்க. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இருந்தாலும் நம்மளை யார் என்ன சொல்ல போகிறா, அப்படி சொல்கிறவங்க நமக்கு பத்து பைசா கொடுக்க போகிறாங்களா?
சொல்லு பட்டி பழுக பழுக பாப்பானு
கிடையாது. நம்ம உழைச்சாதே நம்ம பிள்ளை குட்டிகளை நம்ம புருஷனை பார்க்க முடியும் அப்படின்ற எண்ணத்தோட நான் திரும்பவும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். Welcome my dear friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் எங்களோட கிராமத்து ஸ்டைலில் எப்படி பொங்க வைக்கிறது அதோடைய வழிமுறைகளையும், அடுத்ததாக வந்து எங்கள் ஊரில் நடந்த மஞ்சு விரட்டையும் நான் இன்றைக்கி உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணுறேன்.
போமே.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு பொங்கல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
உனக்கு தெரியுமா?
பழையம் போட்டுட்ருக்காங்க.
தெரிஞ்ச மாதிரி பேச போ. இந்த சனியனோட வம்புழுத்துக்கிட்டே சாமி கும்பிட்டா கிழிஞ்சா சரி.
அதாவது பட்டி பழுக பழுக பால் பானை பொங்க பொங்க சீதேவி நின்றாட மூதேவி முறிந்து ஓட அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு வசனம் சொல்லி இந்த அதாவது கோமியம் இருக்கு இல்லையா, அந்த புனிதமான தீர்த்தத்தை வீடெல்லாம் தெளிச்சுட்டு வருவாங்க.
வீட்டுக்குள்ளதான் தொளிப்பாக. உனக்கு என்ன தெரியும்? காலும் புரியாது தலையும் புரியாது. நீலாம் ஆடு மாடு வளர்த்துருந்தா தானே தெரியும் தொழில்.
அதாவது பட்டி அப்படின்னா ஆடு மாடெல்லாம் நல்லா பரி பெருகி இருக்கணும்.
சட்டியை நெரிச்சு விட்டு போயிடாது.
அடுத்து பால் பானை பொங்குறது மாதிரி நம்மளுடைய குடும்பமும் வந்து நல்லா பால் போல் செழித்து வளமோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த மாதிரி செய்வாங்க. அதாவது எங்கள் ஊரில் வந்து மஞ்சு விரட்டும் நடக்கும். மஞ்சு விரட்டு அப்படின்னா இந்த அதாவது இந்த மாட்டு பொங்கலுக்கு வந்து நாள் பூரா உழைக்கிற உழை உழவர்களுக்காகவும் உழைக்கும் பிராணிகளுக்காகவும் நன்றி செலுத்தும் விதமாக மாடுகளுக்கு வந்து ஒவ்வொரு வீடாக கூட்டிகிட்டு வந்து மாடுகளுக்கு நன்றி செலுத்துவாங்க. அதாவது வீ வர்ற மாடுகளுக்கு வந்து துண்டு கொடுப்போம். அது மாதிரி நாட்டார் நகரத்தார் இந்த மாதிரி வருவாங்க. அவங்கள பார்த்து வந்த உடனே கையெடுத்து கும்பிடுவாங்க. இந்த மாதிரி தான் நடக்கும். இந்த வருஷம் என்ன அப்படின்னா கரெக்டாக மாடு வர்ற டைமிங்கில்
அவுக்க முடியாதா?
இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட மகா வந்து ஒரே கற்று கத்த ஆரம்பிச்சிட்டா. என்னடா கத்துறாளேன்னு பார்த்தா டக்குன்னு குட்டியை போட்டுட்டா. குட்டி போடுறது பா அப்படியே இல்லை, இன்னும் ஒரு மாதம் ஆகும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். இந்த இடையில இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா டக்குன்னு குட்டி போட்டுட்டா. அதுவும் கல்லுக்கு பக்கத்தில். நல்ல வேலைக்கு குட்டிக்கும் எதுவும் ஆகலை, தாய்க்கும் எதுவும் ஆகலை, ரெண்டு பேருமே சேஃப்டியாக இருக்காங்க. என்ன அப்படின்னா பெண் குழந்தைங்க, அதாவது மாட்டு பொங்கல் அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமியே வந்துட்டா.
ஆமாட்டா, என்னைக்காவது வரும். ஆ ஒன்று ஒன்று கூட அப்படியே சேகரமாக எதுவும் அழிக்காம இருக்கலாம்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது வந்து எப்படின்னா பாருங்கள், ஒரு தாய்மைன்ற உணர்வை பாருங்கள்.
திடீர்னு யாருக்கு வேணால் என்ன வேணால் வரும்.
குட்டி போட்டு கொஞ்ச நேரத்தில் பால் குடிக்கிறதுக்காக கரெக்டாக அந்த தாய்க்கிட்ட போய் நிற்கிது பாருங்கள்.
அது மாதிரி வரும்.
இப்போ மஞ்சு விரட்டும் வந்துட்டாங்க. மஞ்சு விரட்டும் வரப்போகுது. அதாவது நாட்டார் நகரத்தார் எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து மாடுகள் எல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வந்துருச்சு பாருங்கள். இதுக்கடையில் என்ன அப்படின்னா துண்டுகள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து ஓலையை வந்து முன்னால் எரி எரிச்சிட்டு அதில் வந்து இந்த மாடெல்லாம் தாண்டி போகும்.
ஆ வழுக்கும் வழுக்கும். போல மாட்டுதே, மழைனால வரல. ஏ
சூடத்தில் சூடத்தில் பொறுங்க, சூடத்தை பொறி பொறுங்க. இரு வழுக்குது, இரு
என்ன
முடிக்கணும்.
இல்ல, அவன் என்னமோ கட்டிக்கிறேன். ஆமா.
எங்கள் அக்கா பையனை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து சின்ன கன்றுக்குட்டியும் பிடிச்சிட்டு போக ஆரம்பிச்சிட்டான். அது நகண்டு போகவே மாட்டேன்ருச்சு, ஒரே அடம். பக்கத்து வீட்டு பையனையும் கூட்டிக்கிட்டு அந்த மாடையும் கூட்டிகிட்டு போனால் இவங்க தான் கடைசி எல்லா மாட்டுக்கும் எல்லா வீட்டுக்கும் இவங்க தான் கடைசியாக போனாங்க. என்னென்னா ரோடு ஃபுல்லாக ஒரே சகதி மண், ரோடெல்லாம் வந்து கொஞ்சம் பள்ளம் பள்ளமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதாவது செம்மண் களிமண்ணை கொண்டு வந்து கொட்டிட்டாங்க.
மாடு
ஒரே சகதி, எல்லாரும் அங்கங்கே வழுக்கி வழுக்கி விழுக ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பயும் மாடு ஐம்பது அறுபது மாடு வரும். இந்த வருஷம் மழைனால ஒரு அஞ்சு மாட்டுக்குள்ளே தான் வந்துச்சு, மாடே வரவே இல்லை.
அது நகல மாட்டேங்குது.
ரொம்ப சிம்பிளாக இருந்தது.
மங்க மங்களத்தே மங்களத்தே
எங்கள் வீட்டு அழகர் பார்த்திங்கன்னா ஒரு பத்து வீடு தான் போச்சு, அதுக்கப்புறம் போக மாட்டேன்ருச்சு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதனால் அம்மா வந்து ஆரத்தி எடுத்து அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு வந்தாங்க.
தள்ளு தள்ளுல.
ஏன்னா மாடு வந்து இந்த மாதிரி ப மஞ்சு விரட்டுக்கோ இல்லை வந்து பந்தயத்துக்கோ போயிட்டு வரும்போது ஆரத்தி எடுப்பு எடுத்து தான் வீட்டுக்குள்ளே வர வைப்பாங்க. அது மாதிரி தான் ஆரத்தி எடுக்கிறாங்க.
அந்த மாடு உன்னை குத்த போது அங்க தள்ளி நின்றுக்க.
அது கருப்பு கன்றுக்குட்டி வந்து வீட்டில் கிடக்கிறது, கிடேரி கன்றுக்குட்டி.
அது இங்க வச்சு எதையா பார்த்தா என்ன பொட்டக்கணும்
ஆ, இடைய வீட்டுக்கு போச்சுல. ஏ என்னடா
காசு நல்லா ஊத்தாயா?
இந்த வாரு. ம், வாங்க வாங்க, உள்ள வா வா.
தள்ளிக்க மைசா.
இந்தா பத்து. எங்க வர? வா. ஏன்?
எங்க வச்சு எப்ப பச்சு அந்த அங்கே நிக்குதா?